தீப்பறவையின் இரகசியம். அருண் ஒரு சுறுசுறுப்பான சிறுவன். அவனுக்கு தனது கிராமத்துக்கு அருகிலுள்ள காடுகளில் சாகசமாகச் சுற்றி பார்ப்பது மிகவும் பிடித்தது. ஒரு நாள் அவன் காட்டு பாதையில் ஒளிரும் கற்கள் பரவியிருந்ததை கவனித்தான். அந்த ஒளியை பின்தொடர்ந்தபடி ஒரு அருவியின் பின்னால் மறைந்திருந்த குகைக்குள் சென்றான். அந்த குகையின் சுவர்கள் முழுவதும் வைரம் போல் மின்னின. திடீரென பூமி அதிர்ந்தது. அது தூங்கிக் கிடந்த எரிமலைக்குள் உள்ள குகை. சுவரில் பழைய ஒரு குறியீடு இருந்தது. அருண் அதைத் தொட்டதும் குகையின் ஒரு பகுதி திறந்து அதன் உள்ளே தங்க காந்த கூண்டு கொம்பாஸ் வானில் மிதந்தது. அதில் அச்சம், அது வடக்கு நோக்கி அல்ல, தாழ் நோக்கி திரும்பியது. அருண் தயங்காமல் கீழே இறங்கினான். அங்கு ஒரு பெரிய மண்டபம், அதன் நடுவில் ஒளிரும் தீநீர் குளம் இருந்தது. அதன் நடுவில் ஒரு பெரிய முட்டை, அது தீப்பறவையின் முட்டை. அவனது கண்ணுக்கு முன் முட்டை பிளந்து தீப்பறவை உருவெடுத்தது. அது அருணைச் சுற்றி பறந்து ஒரு ஒளிரும் இறகை விட்டுச் சென்றது. அருண் கிராமத்துக்கு திரும்பிய போது அந்த இறகு தீயாக மாறி வானத்தில் மின்னியது. மக்கள் அதிசயித்து அவனை தீரகின் சிறுவன் அருண் என்று அழைத்தனர். உங்களுக்கு கதை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.